அரிசியை ஒரு 4 மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டி அரிசியை மட்டும் எடுத்துடலாம். 4 மணி நேரம் அரிசியை வந்து ஊற விட்டால் போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிடணும். இப்போ தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு முட்டையை வந்து சேர்த்துருக்கேன். இதில் அப்படியே முட்டையை ஊற்றிட்டு இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம கருப்பட்டி பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு கருப்பட்டி வந்து சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் தண்ணி ஊற்றி கருப்பட்டி நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க விட்டால் போதும். அரை கப் தண்ணி விட்டிங்கன்னா போதும். கருப்பட்டி நல்லா கரைஞ்சா போதும். இதில் எந்த ஒரு பாகுபதமுமே வர வேண்டாம். கருப்பட்டிக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த அரிசியை வந்து அப்படியே சேர்த்துறணும். இந்த அரிசியில் தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ இதில் வாசனைக்காக நான் ஒரு 5 ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஏலக்காய் சேர்க்கறது தான் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இப்போ இதில் 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா தான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கருப்பட்டி பாகை வடிகட்டி இதில் வந்து அப்படியே சேர்த்துடணும். ஃபஸ்ட்டு பாதியை வந்து சேர்த்துட்டு நல்லா அரைச்சதுக்கப்புறம் மீதி பாதியை சேர்த்து நல்லா அரைக்கணும். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இதில் நான் அரை கப் அளவுக்கு மைதா வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மைதா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் இட்லி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பிஞ்ச் ஆப்ப சோடாவும் ஒரு பிஞ்ச் உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். மைதா சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு மைதா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இட்லி மாவு சேர்க்கலாம். இட்லி மாவு சேர்த்திங்கனாலும் நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பணியாரமாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். பணியாரக்கல் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யில் கூட சுட்டி எடுக்கலாம், அதுவும் நல்ல வாசனையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை வந்து ஊற்றணும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதை வந்து ஒரு கரண்டி ஃபுல்லாக இந்த மாதிரி ஊற்றணும். இந்த மாதிரி மேலே வர ஊற்றுனீங்கன்னா தான் நமக்கு பணியாரம் வந்து நல்லா பால் மாதிரி சூப்பராக வரும். ஃபுல்லாக இந்த மாதிரி ஊற்றுனதுக்கப்புறம் இதுக்கு வந்து கரெக்டான மூடி போட்டு மூடிடணும். அப்போ தான் நமக்கு எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும்.
ஒரு மூடி போட்டு இது ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் மெதுவாக இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு திருப்பி விடணும். திருப்பி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். நம்ம இதில் ஏலக்காய், கருப்பட்டி, தேங்காய் எல்லாம் சேர்த்ததுனால இதோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் இதை நல்லா வந்து குக் பண்ணணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா திருப்பி விட்டு நல்லா குக் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆகிட்டு. ஒரு கப் அரிசியும் ஒரு முட்டையும் யூஸ் பண்ணி ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய குழிப்பணியாரம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இது எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் காட்டியிருக்கேன். நம்ம உடனே அரிசியை வந்து ஊற வச்சு அரைச்சி செஞ்சாலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.